Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து ஒரு நாள் ஈவினிங் போல் நான் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்திங்கன்னா வெதர் வந்து செம்மையாக இருந்துச்சு. அப்படியே வந்து இதோட ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஒரு மாதிரி டல்லாக இருந்தேன். அதனால் ஹஸ்பண்ட் வந்து டீ போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போட்டாங்க.
Hi friends, I have fever.
தியானிதாவுக்கு அன்றைக்கி வந்து காலையிலேருந்தே ஒரே ஃபீவராக இருந்துச்சு. அதனால் ஸ்கூலுக்கு நான் வந்து அனுப்பலை. அதனால் பயங்கர குஷி, எப்போ பாரு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டு வீட்டில் ஆட்டம் தான் போட்டுட்ருப்பா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எங்கள் அப்பா வந்து என் எந்த கவரை பாருங்க, டப்பா உள்ள போட்டு வச்சிருக்காங்க.
ஸோ டீக்கு அப்படியே ப்ரெட்டு வந்து வச்சு சா தொட்டு சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு வச்சு கொடுத்துருந்தோம். அவள் பாருங்கள் என்ன வாய் அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறா பாருங்கள்.
ஒளி பக்கம் வச்சு.
ராஷ்மிகா வந்து ஹாலில் நல்லா சூப்பராக தூங்கிட்டு இருக்கா. நல்லா கிளைமேட் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கவும் அவளுக்கு செம்ம தூக்கம், ஹாலில் தூங்கிட்டு இருக்கா. ஸோ எப்போவுமே ரெண்டு பாப்பாங்களை யாருக்காவது ஒருத்தருக்கு ஃபீவர் உடம்பு சரியில்லை அப்படின்னா செப்பரேட் பண்ணி தூங்க வச்சுருவோம். தியானிதாவை வந்து அவங்க அப்பா கூட வெளியே ஹாலில் படுக்க வச்சுருவேன். நானும் ராஷ்மிகா வந்து ரூமில் படுத்துப்போம். ஸோ ராஷ்மிகா கூட இப்போ குட்டி பாப்பா இல்லையா, ஸோ அதனால் கண்டிப்பாக நான் தான் கூட இருக்கணும். அதனால் வந்து நானும் அவளும் ஒன்றா ரூமில் படுத்துக்கிட்டோம். எப்போவுமே இப்படி தான். எந்த எந்த வீட்டில் எல்லார் வீட்லேயுமே யார் யார் வீட்டிலலாம் ரெண்டு ரெண்டு பாப்பா குட்டி பாப்பா இருக்காங்களோ அவங்க வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ ஒருத்தருக்கு வந்தால் இன்னொருத்தர் வந்து நம்ம ப்ரிகாஷன் பண்ணி தள்ளி வைக்கணும். அந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ ராஷ்மிகா வந்ததுலேருந்து ஒருத்தருக்கு வந்தால் அடுத்து இன்னொருத்தருக்கு வந்துருமோன்னு பயந்துக்கிட்டே நாங்கள் வந்து இந்த மாதிரி தள்ளி தள்ளி படுக்க வைக்கிறோம். ஸோ அன்றைக்கி அடுத்த நாள் மார்னிங்லேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு பூஜை ரூம் போயிருந்தேன். கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாகவே வந்து அப்படியே அந்த போட்டது போட்டபடி இந்த ஊதுபத்தி பாக்ஸு தீந்து போனது எல்லாமே அப்படி அப்படியே கடந்தது. ஸோ அதெல்லாம் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தியானிதா வந்து பூஜை ரூமுக்கு வந்திருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா இது கிடச்சிது. இது வந்து என்னோடய ரெண்டாவது வளகாப்புக்கு க போட்ட மாலை. இது வந்து சாரி அப்படியே கவரில் போட்டு க கட்டி வச்சுருந்தோம். அம்மா வந்து இது குப்பையில் தூக்கி போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ரெண்டு கூழாங்கல் காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு வெள்ளை கலரில் இருக்கிறது என்னோடய தியானிதா குட்டி பாப்பா வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அழகாக இருக்குது பாருமான்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு கல் வந்து எங்கள் அம்மா கொடுத்தது, அது இன்னமும் பத்திரமா வச்சுருக்கேன். அண்ட் இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த சந்தனம், அதுக்கப்புறம் கற்பூரம், குங்குமம், மஞ்சள், விபூதி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே பார்ட்டிஷன் மாதிரி போட்டு போட்டு நமக்கு எப்போ தே எது தேவையோ அப்போ வந்து எடுத்துக்கலான்ற மாதிரி கொஞ்சம் வச்சுருக்கேன். இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அண்ட் இந்த க இந்த மஞ்சள் பையில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு வந்து ரெண்டு வச்சுருப்பேன்.
ஸோ இது வந்து என்னோடய வளகாப்புக்கு வாங்கின அந்த பொருள், அந்த வளையல்லாம் கொஞ்சம் மிச்சமாக இருந்தது. இது வந்து போடாத வளையல், அதை அப்படியே ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன் பூஜை ரூமில். சரி, ஏதாவது நம்ம சுமங்கலிகள் வீட்டுக்கு வந்தப்போ வளையல் ஏதாவது கொடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது என் கையில் கிடச்சிது. இது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ராஷ்மிகா வயிற்றுல இருந்தப்போ நான் வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற மாரியம்மன், அதாவது சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோக்கு வந்து நான் செஞ்சு போட்ட வளையல் மாலை. இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனையும் ப்ளேஸ் பண்ணுறேன். இது எப்படி நான் வந்து செஞ்சேன்ற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அதில் இருக்கும், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்டிங்க வளையல் மாலை எப்படி கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த வீடியோ லிங்க் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இந்த வளையல் மாலை வந்து ஏன் நான் போடாமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வாட்டி வாஷ் பண்ணுறப்ப அந்த வளையல் மாலை வந்து டப்புன்னு கை தவறி இந்த கிச்சன் கவுண்டர் டாப் மேலே சும்மா லைட்டாக தாங்க விழுந்தது. அதனால் என்னாச்சுன்னா ரெண்டே ரெண்டு வளையல் மட்டும் உடஞ்சி போச்சு. எனக்கு மனசு கேட்கல, திரும்ப வந்து இதே வளையல் மாலையே வந்து ரெண்டு இன்னும் ரெண்டு வளையல் ஆட் பண்ணி சாமிக்கு போடலாமா, இல்லை வந்து புது வளையல் ம மொத்தமாக வாங்கி தான் வந்து மறுபடியும் புதுசாக கட்டணுமான்றது எனக்கு சீரியஸாக எனக்கு தெரியல. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியலன்றனால தான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்கள் யாருக்காவது இதுக்கு ஏதாவது இதை என்ன பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த ரெண்டு பித்தளை சொம்பு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிரகப்பிரவேசத்தில் வந்து வச்ச கலசம் வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, அந்த சொம்பு. ஸோ ரொம்ப நாளாக வந்து அப்படியே கடந்தது. இன்றைக்கி வந்து பளிச்சுன்னு கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அன்றைக்கி பூஜை ரூம் க்ளீனிங்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் வந்து வெளியே கிளம்பிட்டோம். நான், என்னோடய அம்மா, அப்பா, அதுக்கப்புறம் ராஷ்மிகா, தியானிதா, ஸோ அஞ்சு பேர் வந்து காரில் கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ஹஸ்தம்பட்டி ரவுண்டானான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அதை க்ராஸ் பண்ணி நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த போத்தீஸ் பக்கத்தில் வந்து இருக்கும், சேலத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்து எதுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆடி மாதம் வந்தாலே நம்ம வந்து சாரீ வாங்காமல் இருக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து அம்மா நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வந்தாலே முதல்ல வந்து இப்போ புடவை வாங்கிட்டு இருந்து எங்களோட பழக்கம். ஸோ இன்னுமே எங்களால் போக முடியல, அதனால் வந்து சரி இப்போ போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் ஆஃபர் போட்டு ஆடி தள்ளுபடி அது அதெல்லாம் வந்து முடிஞ்சே போயிடுச்சுங்க. சாரீ கலெக்ஷனே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. முதல்ல போனதுமே வந்து தியா ராஷ்மிகாவுக்கு வந்து பால் வந்து கலந்து கொடுத்துட்டேன். ஏன்னா மத்தியானம் அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு தூங்க வச்சுட்டோம். தூங்கிட்டு எந்திரிச்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காரில் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் முதல்ல அவள் அழுகிறதுக்கு முன்னாடி பாலை வந்து கலந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துட்டுருக்கேன்.
Siva டெக்ஸ்டைல்ஸ்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வீடியோஸ் வந்து அவ்வளோக்கா என்னால் எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்ன சாரீ எடுத்தோம் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ அப்படியே சா சாரீஸ்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெளியே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பணும். நிஜமாவே சேலத்தில் இந்த சிவா டெக்ஸ்டைல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டமே கம்மியாகவே இருக்காதுங்க. எப்போ பாரு கூட்டமாகவே தான் இருக்கும். அது ஏன் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட அந்த அட்மாஸ்ஃபியர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா ஜே ஜே ஜேன்னு நல்லா அந்த லைட் செட்டிங்கு, அதுக்கப்புறம் அந்த ஃபுட் கோர்ட் பாங்க கீழேயே வந்து எல்லாமே சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குமா. ஸோ சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே சேர்லாம் போட்டு உட்காந்துட்ருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வெளியே கடைக்கு வெளியவே பார்த்திங்கன்னா மெஹந்தி போட்டு விடுறவங்களும் இருப்பாங்க. ஸோ கடைக்கு வெ வெளியே வாசல்லே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் உட்காந்துட்ருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க தான் வந்து மெஹந்தி போட்டு விடுறவங்க. கடைக்கு வர்ற நிறைய பேர் வந்து லேடிஸ் வந்து உட்காந்து அழகாக அவங்கக்கிட்ட மெஹந்தி போட்டுட்டு போவாங்க. ஃபெஸ்டிவல் டைமில் இன்னும் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இப்போ ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா. ஸோ இதுக்கு மேலே வந்து பயங்கர கூட்டமாகவே தான் இருக்கும். அப்போ வந்து அவங்கக்கிட்ட வந்து அத்தனை பேர் உட்காந்து மெஹந்தி போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி க்யூவில் நின்று மெஹந்தி போடுவாங்களாம் பாருங்களேன், அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்கக்கிட்ட ரேட்டு வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஹையாக ஹையஸ்ட் ப்ரைஸாலாம் சொல்ல மாட்டாங்க. சீக்கிரமாக கடகடனும் போட்டு முடிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கனால நிறைய கூட்டம் இருக்கும். எனக்கும் ஆசையாக இருக்கும் இங்கே உட்காந்து மெஹந்தி போட்டுக்கணும்னு சொல்லிட்டு. பட் வந்து நமக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷனே கிடையாதுங்க. குட்டி பாப்பா வந்து வச்சுக்கிட்டு ஸோ நமக்குன்னு எப்பயாவது டைம் வரும், அப்போ வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நானும் அப்படியே மனசை தேற்றிட்டு போயிடுவேன். கொஞ்ச நேரம் அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு தான் இதுக்கு மேலே வந்து குட்டி பாப்பா தியானிதா எல்லாத்துக்கும் வந்து டிஃபன் கொடுக்கணும். ஸோ அதனால் வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சீரியஸாக போகிறதுக்கு மனசே வரல. எவ்வளோ நல்லா ஜாலியாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி நல்ல ஒரு லைட் செட்டிங்கு நல்லா இப்படி இருந்தால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளாரே நம்ம இருக்கோம் இல்லைங்களா. அதனால் வந்து இந்த மாதிரி வெளியே அப்பப்போ வர்றப்போ கொஞ்சம் அந்த மொமெண்ட் வந்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கணும். அதுக்காக தான் வந்து மெயினாகவே இந்த வீடியோஸ்லாம் நான் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். போகிற வழியிலேயே குட்டி பாப்பா ராஷ்மிகாவுக்கு வந்து செம்ம தூக்கம் வந்துடுச்சு. அப்படியே கண்ணை சொருகி தூங்க வேற ஆரம்பிச்சிட்டா. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அப்படியே அலுங்காமல் ராஷ்மிகா வந்து தொட்டிலில் போட்டாச்சு. அவள் நல்லா தூங்கிட்டா. அப்படியே இந்த கேப்பில் உங்ககிட்ட என்னென்ன சாரீ வாங்கினேன் அப்படின்றத காட்டுறேன் வாங்க.
எனக்கு வந்து அம்மா மூணு சாரீ எடுத்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒன்று ஒன்றா உங்ககிட்ட நான் காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்க்கறதுக்கு தயாராக இருங்க.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த baby baby pink colour saree. இது வந்து இந்த கலரில் என்கிட்ட சாரியே கிடையாது. நான் வந்து இந்த கலர் எடுத்தேன்.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி கலரே இல்லை.
நீ நடு நடுவில் பேசுறதுக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறேன், ஓகேவா? அந்த சாரீ ஃபுல்லாக வந்து நல்லா நல்லா ஃபுல்லாக பேபி பிங்க் கலரில் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த டார்க் பிங்க்கில் இருக்குது. ஸோ இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நான் இந்த சாரீ எடுத்தேன். இதோட ப்ரைஸ் வந்து ஐயோ எங்கடி இருக்கு, பிரிச்சுட்டியா? இல்லை.
ம். க.
இதோட ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி ருபீஸ். ஸோ ஆடி ஆஃபர்ன்றனால கொஞ்சம் ரேட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸோ அடுத்த சாரீ வந்து இந்த க்ரீன் கலர் சாரீ. இந்த சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு மெயினாக அந்த கலர் அண்ட் அந்த கிளாத் வந்து இந்த மாதிரி இருக்கிற சாரீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இந்த கலர் வந்து எடுத்தேன். அண்ட் இந்த அந்த பூவெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த கலரில் வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தான் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இதில் வந்து வெறும் சாரீ மட்டும்தான் இருக்கும், ப்ளவுஸ் வந்து இதில் இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா இந்த கலரில் வந்து மேட்ச் ஆகுற மாதிரி தனியாகவே ப்ளவுஸ் வந்து எடுத்தாச்சு. ஸோ இந்த சாரீ வந்து த்ரீ செவன்ட்டி ருபீஸ். நல்ல கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எனக்கு வந்து மெயினாக அந்த பார்டர் வச்ச சாரீலாம் கட்டுறதை விட எனக்கு இந்த மாதிரி இது சாஃப்டாக இப்படி இருக்கிற சாரீ தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
மூணாவது சாரீ வந்து எனக்கு எடுக்கலாமா வேணாமான்ட்டு ஒரே யோசனையாக இருந்துச்சு. சரி எடுத்துடலாம். ஸோ மூணாவது சாரீ வந்து நான் ரொம்ப நாளாக இந்த கலர் வந்து நான் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலர். இந்த கலரில் வந்து என்கிட்ட சாரியே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்ததே எடுத்துட்டேன். பட் இது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த yellow colour saree and border வந்து இப்படி இருக்கும். ஸோ சாரீ ஃபுல்லாகவே வந்து இப்படி தான் இருக்கும். முந்தானி வந்து காமிக்கிறேன் இருங்க. ஸோ இது வந்து ஆ இது வந்து ப்ளவுஸு. ஸோ இந்த கலர் வந்து ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி.
ஸோ இந்த சாரீ வந்து எனக்கு ஏன் பிடிச்சிச்சு அப்படின்ட்டு எனக்கு தெரியல சீரியஸ்லி. என்னோடய அக்கா வந்து என்னடி இது சாமியாருங்க கட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணா. பட் எனக்கு இந்த சாரீ வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, நான் எடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னேன். பட் எனக்கு தெரியல, நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் இப்படி கா இப்போ காமிச்சேன் இந்த மூணு சாரியில் வந்து எது வந்து நல்லா இருக்குது, எது வந்து சுமாராக இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து உங்கள் எல்லாரையும் நான் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ அங்கே ஸோ இந்த சாரீ வந்து எனக்கு ஏன் பிடிச்சிச்சின்னு எனக்கு தெரியல. பட் பார்த்ததுமே வந்து இது எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஆனால் என்னோடய அக்காட்ட காமிச்சப்போ என்னடி இது சாமியாருங்க கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணா. சீரியஸ்லி உங்களுக்கு எப்படி இந்த சாரீ தோணுது, நல்லா இருக்கா இல்லை என்னோடய அக்காவுக்கு தோணுன மாதிரி தான் உங்களுக்கும் தோணுதா அப்படின்றதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மூணு சாரியில் எந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டுக்கு கட்டிக்கிற மாதிரியான சாரீஸ் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர்.